இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 15. எப்படியோ தேன்விழியும் அதிமதுரனும் மருத்துவமனையில் வெற்றிகரமாக 2 நாட்களை ஒன்றாக கடந்துவிட மருத்துவர்கள் அன்று தேன்விழியை வீட்டிற்கு கிளம்பலாம் என்று விட்டிருந்தனர். அதிமதுரன் மருத்துவரிடம் டிஸ்சார்ஜ் சம்மரியை வாங்கி கொண்டு வெளிவர அவனுடன் வெளிவந்த நர்ஸ், சார் உங்க வைஃப் இங்கே குளிச்சுட்டு வந்த பிறகு நீங்க கிளம்பலாம் சார், குளிச்ச பிறகு ஒன்ஸ் டெம்பரேச்சர் பார்க்கணும், அதனால தான் என்று கூற, கூல், அதனால் என்ன, ஒன்றும் அவசரம் இல்லை, நாங்கள் அதுக்கு பிறகே கிளம்புறோம் என்றான் அதிமதுரன். சரிங்க சார், நீங்கள் அவங்க ட்ரெஸ்ஸை பேக் எல்லாம் எடுத்து ரெடியாக வைங்க, நான் அவங்களுக்கு ஆன்டிபாக்டீரியல் சோப்பும் ஷாம்புவும் எடுத்துகிட்டு வரேன் என்று விட்டு நகர, அப்பொழுதுதான் அவளுக்கு இங்கு உடைகள் எதுவும் இல்லாதது அதிமதுரனுக்கு நினைவு வர செவிலியரை அழைத்து கூறினான். நோ ப்ராப்ளம் சார், கீழே எங்கள் மெடிக்கல் பக்கத்திலேயே சின்னதாக ஒரு க்ளோத்திங் ஷாப்பும் இருக்கு, நிறைய பேர் இப்படிதான் அவசரமாக வரதுனால வச்சிருக்கோம், அங்கிருந்து வாங்கிட்டு வாங்க என்று கூற சரி என்று அதிமதுரன் கீழே சென்று விட்டான். அடுத்த 15 நிமிடங்களில் அதிமதுரன் உடைகள் அடங்கிய பையுடன் அறைக்குள் வர அங்கு செவிலியர் தேன்விழியின் கைகளில் பொருத்தியிருந்த IV tube மற்றும் ஊசிகளை அகற்றி கொண்டு இருந்தார். எப்பொழுதும் போல், எனக்கு ஒரு ஆஃபீஸ் கால் இருக்கு, பேசிட்டு வரேன், எதுவும் வேணும்னா கூப்பிடுங்க, இங்கே தான் இருப்பேன் என்று அதிமதுரன் கவரை வைத்துவிட்டு வெளியேறிவிட செவிலியர் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துவிட்டு தேன்விழியை அழைத்து சென்று குளிக்க உதவி செய்ய பார்க்க, வேணாம் வேணாம், நானே குளிச்சுப்பேன் ப்ளீஸ் சிஸ்டர் என்றவள் அவள் மறுத்து பேச, நீங்க தான் ஸ்டூல் எல்லாம் போட்டிருக்கீங்களே, நான் மெல்ல குளிச்சுப்பேன் என்றாள். ஓகே மேடம் என்றவர் அவளுக்கு தேவையான நீர் அனைத்தையும் அருகிலே எடுத்து வைத்துவிட்டு, டோர் மட்டும் சும்மாவே சாத்தி வைங்க மேடம், லாக் செய்ய வேணாம் என்று விட்டு வெளியே சென்று நின்று கொள்ள தேன்விழி எப்படியோ தட்டு தடுமாறி குளித்து முடித்து அங்கு வைக்கப்பட்டிருந்த துணிப்பையை எடுத்து பிரித்து பார்க்க அதில் வெண்ணிறத்தில் மற்றும் பிங்க் நிறத்தில் உடல் முழுக்க ரோஜாப்பூ போட்ட மேக்ஸி வகை கவுன் இருந்தது. காலில் அடிபட்டு இருப்பதற்கு இந்த வகை உடைதான் அவளுக்கு அணிவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று அதிமதுரன் வாங்கி வந்திருந்தான். அதிலிருந்து பில் பணத்தை அவனுக்கு திருப்பித் தர மனதில் பதிய வைத்துக் கொண்டவள் மீதமிருந்த உடைகளை வெளியில் எடுத்து பார்க்க அவளின் இதயம் ஒருமுறை நின்று துடித்தது. காரணம், அவன் அவளுக்கு வாங்கி வந்திருந்த உடைகள் அனைத்தும் அவளுக்கான சரியான அளவில் இருந்தது.
நான் சொல்லாம இப்படி இவ்வளவு சரியான அளவுல வாங்கி வந்தான் என்று அவளின் பெண்மனம் விடாது கேள்வி கேட்க அதே பதற்றத்துடன் அனைத்தையும் அணிந்து முடித்தவள் கதவை திறக்க தயாராக நின்று இருந்த செவிலியர் அவளை அழைத்து சென்று படுக்கையில் அமர வைக்கவும் அதிமதுரன் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. செவிலியர் அவள் கூந்தலை சரி செய்துவிட்டு வெளியேறியவுடன் தேன்விழி முதல் வேலையாக, நீங்களா எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தீங்க வேதாந்த் என்று கேட்டாள். எஸ், ஏன் கேட்குற, எதுவும் ஃபிட் ஆகலையா என்றவன் அவள் மேனி மீது தன் பார்வையை யதார்த்தமாக செலுத்த தேன்விழியின் விழிகள் இரண்டும் அவன் பார்வையில் விரிந்து கொண்டன. எல்லாம் சரியா ஃபிட் ஆனதானதான் கேட்கிற வேதாந்த் என்றவளின் குரல் எத்தனை முயன்றும் அழுத்தமாக ஒலிக்க முடியாது வேறு விதமாக ஒலித்திருக்க அவளின் விழிகளை கூர்மையாக அதிமதுரன் பார்த்தான். எப்பொழுதும் அவனை நேர்பார்வை பார்ப்பவள் இன்று அங்குமெங்கும் தன் விழிகளை அலைய விட்டு கொண்டிருந்தாள். அதில் தன் புருவத்தை சுருக்கிய அதிமதுரன் ஒன்றும் புரியாது what you mean என்றான். வாய்க்கு வாய் வாயாடுபவள் இன்று ஒண்ணுமில்ல விடு என்றாள். இப்பொழுதும் அவன் கண்களை அவள் பார்க்கவில்லை. திடீர்னு என்னாச்சு இவளுக்கு என்று நினைத்தவன் அவள் பேசியதை மீண்டும் மனதினில் ஓட்டி பார்க்க விஷயம் பிடிபட்டு விட்டது. இவ திருந்தவே மாட்டாடாதி, திருந்தவே மாட்டா என்று நினைத்தவன், நான் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், இப்போ அதுக்கு என்ன தேன்விழி என்று கேட்டான் அழுத்தத்துடன். அதில் கடந்த 2 நாட்களாக அவன் குரலில் இருந்த இலகுத்தன்மை இப்பொழுது இல்லை. பழைய அதிமதுரன் திரும்பியிருந்தான். அதில் சற்று காண்டான தேன்விழி, அதுக்கு என்னவா, அன்னைக்கு எதுவும் பார்க்கல, அது இதுன்னு பெருசா சண்டை போட்டுட்டு கடைசில இப்ப என்றவள் தன் பேச்சை பாதியில் நிறுத்திவிட, என்னைக்கு என்ன சொல்றா என்று நினைத்த அதிமதுரனின் மூளையில் அப்பொழுதுதான் இருவருக்குமான முதல் சந்திப்பு நிகழ்வுகள் வந்து பொறி தட்டியது. ராட்சசி, எதையும் எதையும் முடி போட்டுட்டா, அது நடந்து எத்தனை மாசம் ஆகுது என்று நினைத்தவன் தன் ட்ரிம் செய்யப்படாத தாடை ரோமங்களை லேசாக நீவியபடியே, தப்பா பாக்கலன்னு தான் சொன்னேன், பட் பாக்கலன்னு சொல்லலையே தேன்விழி என்று அவளைப் போலவே அவனும் தன் பேச்சை பாதியில் வேண்டுமென்றே நிறுத்திவிட அவனின் பதிலில் தேன்விழியின் முகம்தான் விளக்கெண்ணெய் குடித்தது போல் மாறியிருந்தது. வாயை கொடுத்து வம்பை விலக்கி வாங்கிக் கொண்டாள். அவனை என்ன திருப்பி கேட்பது என்று புரியவில்லை. அப்பொழுது அதிமதுரனின் அலைபேசி அடிக்கத் தொடங்க எடுத்து பேசியவன், இங்கதான் இருக்கேமா, கொடுக்கிறேன் பேசுங்க என்றவன் அவளின் கரத்தில் தன் அலைபேசியை கொடுக்க வாங்கி முகப்பு பக்கத்தை டிஸ்பிளே பார்த்தாள். கமலி என்று இருந்தது. தேன்விழியின் அலைபேசி அன்று நடந்த கலைபுரத்தில் அவளைப் போலவே உடல் நலம் கெட்டிருந்தது. சொல்லுங்க கமலி அக்கா என்று அவளுடன் தேன்விழி பேச ஆரம்பிக்க அவளின் நலன்களை விசாரித்து முடித்த கமலி, எப்ப கிளம்புறீங்க தேனு என்றாள். இப்ப கிளம்பிடுவோங்க்கா, குளிச்ச பிறகு ஜுரம் எதுவும் வருதான்னு பார்க்க கொஞ்ச நேரம் இருக்க சொன்னாங்க என்றாள். ஓ சரிடி, நான் சாயங்காலம் வீட்டில் வந்து உன்னை பார்க்குறேன் என்றவள், ட்ரெஸ் அளவு எல்லாம் சரியா இருந்துச்சா தேனு என்று கேட்க தேன்விழி, என்ன ட்ரெஸ் கமலிக்கா என்று சந்தேகமாக கேட்க கமலி, கொஞ்சம் முன்னாடி உன்கிட்ட பேச உன் வீட்டுக்காரருக்கு ஃபோன் போட்டிருந்தேன் தேனு, அப்பதான் உனக்கு ட்ரெஸ் வாங்க வந்தேன்னு சொன்னாரு. கூட ஒரு சின்ன ஹெல்ப்னு சொல்லி சேல்ஸ் லேடி கிட்ட ஃபோனு கொடுத்துட்டாருடி. பிறகு நான் தான் ட்ரெஸ் அளவு சொன்னேன், அதான் சரியா இருக்கான்னு கேட்குறேன் என்று கூற தேன்விழி, ஐயையோ வாயை எடக்கு மடக்கா விட்டுட்டேனே என்ற எண்ணத்துடன், சரிக்கா நான் பிறகு பேசுறேன் என்று விட்டு அலைபேசியை பட்டென்று அணைத்து விட்டவள் இவ்வளவு நேரமும் சங்கடம் தாங்காது இழுத்து வைத்திருந்த மூச்சை அப்பாடா என்று நிம்மதியாக விட அவள் விட்ட பெருமூச்சு எதற்கு என்று அவளையே பார்த்து கொண்டிருந்த அதிமதுரனுக்கு தெரியாதிருக்குமா? இருந்தும் அவன், ஏன் இவ்வளவு பெரிய பெருமூச்சு தேன்விழி என்று கேட்க, ஐயோ கலாய்க்கிறானே கலாய்க்கிறானே என்று உள்ளுக்குள்ளே அழுது வடிந்தவள் மெல்ல தன் கீழ் இதழ்களை பற்களால் கடித்து விடுவித்து அவனை சங்கடத்துடன் ஏறிட்டு பார்க்க அவளின் முகத்தையே தான் பார்த்து கொண்டிருந்த அதிமதுரனுக்கு சிரிப்பு வரும் போல இருந்தது. அதை இதழ்களுக்குள் அடக்கியவன், என் கண்ணை பார்த்தா உனக்கு என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிற டேப் மாதிரியா தெரியுது தேன்விழி, அதுலயும் என்று மேலும் சொல்ல வந்தவனை இடை நிறுத்திய தேன்விழி, சாரி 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 வேதாந்த், தெரியாம கேட்டுட்டேன், ப்ளீஸ் இத்தோட அதை விட்டுடுங்க, அதை பத்தி பேச வேணாம் என்று அழுகாத குறையாக அவனை தடுக்க முதல் முறை அவனிடம் அவள் கெஞ்சியதில், ஓகே சின்ன பொண்ணு மன்னிச்சு விட்டுடுறேன் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே செவிலியர் கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தார். அதிமதுரன் தன் பேச்சை அத்துடன் நிறுத்திவிட்டான். நல்ல வேளை என்று இருந்தது தேன்விழிக்கு. பழைய அதிமதுரனாக இருந்திருந்தால் இந்நேரம் நிச்சயம் ஒரு பெரும் பிரளயமே அங்கு வெடித்திருந்திருக்கும். தேன்விழியும் எதுக்கு நான் கேட்டதும் என்கிட்ட பொய் சொன்ன என்று குதித்திருப்பாள். செவிலியர் அவளின் உடலின் வெப்பநிலையை சரிபார்த்துவிட்டு, எல்லாம் ஓகே சார், நீங்க கிளம்பலாம் என்றிட அதிமதுரன் காரோட்டிக்கு அழைத்து காரை தயாராக எடுத்து வந்து வாசலில் நிறுத்த கூறிவிட்டு வைத்தான். அப்பொழுது செவிலியர் தேன்விழியிடம் சக்கர நாற்காலியில் அமர வைத்து அவளை கார் வரை கொண்டு வந்து விடுவதாக கூற, இல்ல சிஸ்டர், வீல் சேர் எல்லாம் வேணாம், நான் பொறுமையாவே நடந்து போயிடுவேன் என்று அவள் மறுத்துவிட செவிலியர், சார் அவங்கள பார்த்து கூட்டிட்டு போங்க, நடுவில் எதுவும் முடியலன்னா வழியிலேயே நிறைய வார்ட் பாய்ஸ் இருப்பாங்க, சொன்னீங்கன்னா டக்குன்னு வீல் சேர் எடுத்துட்டு வந்துடுவாங்க என்றவர் தேன்விழியிடம், ஒரு மாசத்துக்கு நல்லா ரெஸ்ட் எடுங்க மேடம், எதுவும் சந்தேகம் இருந்தால் உடனே கால் பண்ணுங்க, சீக்கிரம் சரியாயிடும், டேக் கேர் மேடம் என்று விட்டு சென்றுவிட மருந்துகள் மற்றும் மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய பைகளை அதிமதுரன் எடுத்துக்கொள்ள தேன்விழி பொறுமையாக பக்க சுவற்றை பற்றி கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது அங்கிருந்த துணிக்கடையை தாண்டி செல்ல அதிமதுரன், ஆனாலும் உனக்கு என்கிட்ட இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது தேன்விழி என்றான். அவள், என்ன என்ன எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு என்று கேட்க, ம் என்று நிறுத்தியவன், கண்ணாலே பார்த்து உன் மெஷர்மெண்ட் எல்லாம் சொல்லும் அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்கும்னு நினைச்சிருக்கியே அதை சொன்னேன் என்று தீவிரமான குரலில் அவன் கூற, ஐயோ நீங்க அதை மறக்கலையா என்று அதிர்ச்சியானவள் தன் கவனத்தை நடையில் சரியாக பதிக்காது விட்டுவிட அவளின் கால்கள் பலம் இழந்து சட்டென்று மடங்க ஏற்பட்ட வலியில் தேன்விழிக்கு தலை சுற்றியது.
அம்மா என்று முணங்கியவள் என்ன முயன்றும் தன்னை நிலைப்படுத்த முடியாது கீழே சரிய அவள் மீதே தன் மொத்த கவனத்தையும் வைத்திருந்த அதிமதுரன், ஓ காட் தேன்விழி பார்த்து என்றவன் பட்டென்று தன் ஒற்றை கரத்தால் அவளின் இடையை சுற்றி வளைத்து அவளை கீழே விழாமல் பிடித்துவிட அவளால் கொஞ்சமும் நிற்கவே முடியவில்லை. விடுங்க, நான் கீழே உட்கார்ந்துடுறேன் என்று அப்படியே அவள் தரையில் அமரப்போக தன் மற்றொரு கரத்தில் இருந்த பைகளை கீழே போட்டவன், வேணா இரு என்று அவளை பிடித்து தன் கரங்களில் பட்டென்று ஏந்தி கொண்டவன் தன் மார்புடன் சேர்த்து அவளை அணைத்து பிடித்து கொள்ள, ஏற்கனவே அவன் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் இருந்தவள் இதில் மேலும் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்று இருந்தாள். அவளை தூக்குவது அவனுக்கு ஒன்றும் புதிதில்லையே. என்ன இத்தனை முறையும் அவள்தான் அதனை முழுதாக உணரும் நிலையில் இல்லாதிருந்திருந்தாள். அதிலும் அவன் கரங்கள் இரண்டும் அவளின் உடலை அழுத்தி பிடித்து அவனுடன் சேர்த்து நெருக்கமாக பிடித்து வைத்திருந்ததில் அவளுக்கு மூச்சு திணறியது. கடினப்பட்டு அவள் எடுத்த மூச்சிலும் ஆணின் வாசமே நிறைந்து அவளின் நாசி வழி ஊடுருவி அவளுள் செல்ல, ஐயோ வேதாந்த் ப்ளீஸ் கீழே விடுங்க, நான் நடந்தே வரேன் என்றாள். இரு, இன்னும் கொஞ்சம் அடி தூரம்தான், கால் எதுவும் திரும்ப ஆகிட போகுது என்ற அதிமதுரன் ஏதோ துண்டை தூக்கி தோளில் போடுவது போல் அவளை அப்படியே தூக்கி தன் தோளில் போட்டவன் கீழே இருந்த பைகளை எடுத்துக்கொண்டு விடுவிடுவென்று நீண்ட எட்டுக்களை எடுத்து வைத்து நடக்க வாயடைத்து போன தேன்விழிக்கு காய்ச்சல் வரும் போல ஆகிவிட்டது. காரில் தேன்விழி பின்புறம் அமர்ந்திருக்க அதிமதுரன் முன்புறம் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். தேன்விழியோ இன்னுமே படபடக்கும் தன் நெஞ்சை பிடித்து கொண்டு அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் நெற்றி முழுவதும் ஏசி கொழுமையை தாண்டி வியர்வை முத்துக்கள் அரும்பிய வண்ணமே இருந்தது. அவனோ பேச்சுவாக்கில், குல் அப்புறம் என்ன ஆச்சுனா என்று காரோட்டியிடம் ஏதோ கேட்டுக்கொண்டிருக்க, இவனுக்கு எல்லாமே கூல் தான், இவன் கூட இருக்க எங்களுக்கு தான் ஹாட்டை ஏத்தி விட்டுடுறான் என்று நினைத்தவள் அவனின் சலனமற்ற முகத்தை பார்த்து, இவனுக்கு எதுவுமே தோணாதா, சங்கடமா இருக்காதா, பட்டு பட்டுன்னு வந்து தொடுறானே, நமக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும், இன்னும் ஒரு மாசம் எப்படி இவன் கூட காலத்தை தள்ள போறேனோ, பேசாம அம்மாவே வர வச்சிடலாமா என்றெல்லாம் யோசிக்க ஆரம்பித்து விட்டாள். பொதுவாகவே அவளுக்கு யாரையுமே தொட்டு பேசுவதோ அவளை யாரும் தொடுவதோ பயங்கர அலர்ஜி. வீட்டிலேயே விவரம் தெரிந்த நாள் முதல் தனிப்படுக்கைதான். அப்பேற்பட்ட தொட்டால் சினுங்கி அவளை போட்டு அதிமதுரன் விஷ பரீட்சைக்கு உள்ளாக்க ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. அதிலும் அதிமதுரன் அவளுக்கு உதவும் நோக்கத்திலேயே அனைத்தையும் செய்திருக்க உதவி பெறும் நிலையில் இருந்தவள் தனக்குள்ளே புலம்பும்படி ஆகிவிட்டது. எங்கிருந்தோ அவன் முன்பு கூறிய நீ பொண்ணே இல்ல ராட்சசி ஞாபகம் வர, அதுதான் அவனுக்கு எதுவும் தோணல போல, சரி விடு என்று அவளே ஒரு காரணம் கண்டுபிடித்து தன்னை தானே தேற்றிக்கொள்ள அதற்குள் அவர்களின் அப்பார்ட்மெண்ட் வந்துவிட்டிருந்தது.
இவள் கீழே விழுந்து வாரி உடலில் ஒரு பாகம் விடாது சதையை பெயர்த்து கொண்டு காட்சி தர அவனுக்கு எங்கிருந்து இவளுக்கு வந்த உணர்வுகள் எல்லாம் வரப்போகிறது? அதிலும் தேன்விழியின் உடலில் உள்ள எலும்புகளை ஸ்கேன் செய்யாமலேயே வெறும் கண்களாலேயே எண்ணிவிடலாம். அப்படி இருக்கையில் இவளுக்கு மீண்டும் எதுவும் ஆகிவிடுமோ என்ற பதற்றம் மட்டுமே அதிமதுரனிடம் அதிகம் இருந்தது. அவனை செயல்பட வைத்திருந்தது. கார் நின்றவுடன், ஓகேண்ணா, நீங்க நான் கொடுத்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுங்க, எல்லாமே ஆர்கானிக்காக பார்த்து எடுத்துட்டு வாங்க என்ற அதிமதுரன் தன் வேலட்டில் இருந்து பணத்தை எடுத்து டிரைவரிடம் கொடுத்துவிட்டு இறங்கியவன் தேன்விழி பக்கம் இருந்த கதவை திறந்து, பொறுமையா வெளியே வா தேன்விழி, ஒன்றும் அவசரமில்ல என்று அவள் இறங்க உதவி செய்ய ஒவ்வொரு காலாக வெளியே எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது புதிதாக மருத்துவமனையில் அவளுக்கென்று கொடுத்திருந்த பாதணிகளில் ஒன்று அவளின் பாதத்தில் ஒழுங்காக நிற்காது கீழே உருவி கொண்டு விழுந்துவிட, ஹே வெயிட் வெயிட், கீழே தர சூடா இருக்கும் என்று அதிமதுரன் பட்டென்று குனிந்து அவளின் ஒரு பாதத்தை தன் உள்ளங்கையில் தாங்கி பிடித்தவன் மற்றொரு கரத்தால் கீழே விழுந்துவிட்ட பாதணியை எடுத்து அவளுக்கு மாட்டிவிட ஆரம்பிக்க, ஐயோ வேதாந்த், செருப்பு முதல்ல கீழே போடு, நீ போயிட்டு காலை விடு விடு என்று அவள் தடுக்க பார்க்க, சும்மா ஆடாம நில்லு தேன்விழி, இது என்ன பாதம் அதுக்குள்ள வீங்கிட்ட மாதிரி இருக்கு என்றவன் மெல்ல அவளின் பாதணியை மாட்டிவிட்டு நிமிர தேன்விழிக்கு எவ்வாறு தான் உணர்கிறோம் என்றே தெரியவில்லை. அக்கணம் அவளின் மூளை அப்படியே நின்று விட்டிருந்தது. அதிமதுரனின் ஆளுமை, திமிர், செருக்கு, அதிகாரம், அடக்குமுறை அனைத்தையும் அவனை பார்த்த முதல் 3 தினங்களிலேயே அனுபவித்து அதை மட்டுமே தன் மனதில் பதிய வைத்திருந்தவளுக்கு அவனின் இந்த திடீர் அன்பு, தன்னலமற்ற அரவணைப்பு, ஆர்ப்பரிப்பு அனைத்தும் அவளை உறைய வைத்திருந்தது. எது நிஜம், எது காணல் ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. சுற்றி பார்த்தாள். ஆங்காங்கே அப்பார்ட்மெண்ட் மக்கள் சிலர் இவர்களை பார்த்தபடியே நடந்து சென்ற வண்ணம் இருந்தனர். அப்பார்ட்மெண்ட் துப்புரவு பணியாளர்கள் வேறு மரியாதை நிமித்தமாக நின்று இருக்க அனைவரும் பார்க்கும் இடத்தில் யாரோ ஒரு பெண்ணிற்கு, அதிலும் அவனுக்கு எவ்விதத்திலும் உபயோகம் இல்லாதவளுக்கு அவன் ஏன் இந்த ஊழியமெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளின் மனதை போட்டு அழுத்த அதிமதுரன், அண்ணா நீங்க வரும் பொழுது எதையும் மேலே எடுத்துட்டு வாங்க என்று அறிக்கைகள், மருந்துகள் போன்றவற்றை அடங்கிய பையை மீண்டும் காரினுள் வைத்து கதவை அடைத்தவன், இதுக்கு மேல காலுக்கு நீ அழுத்தம் தர வேணாம் தேன்விழி, சீக்கிரம் போயிட்டு ஹாட் வாட்டர் ஒத்தடம் கொடுக்கலாம் வா என்று மீண்டும் அவளை தன் கரத்தில் அவனேந்தி கொள்ள அவள் ஒன்றுமே கூறவில்லை. அவனின் முகத்தை தான் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். அதில் அவள் மீதான அவனின் அக்கறையை மட்டுமே பெண்ணவள் கண்டாள். சுற்றியிருந்த எதுவுமே அவனின் கருத்தில் பதியவில்லை என்பது புரிய அவளின் கருத்திலும் அவன் மட்டுமே தேங்கிவிட்டான். அதிமதுரன் லிப்டினுள் நுழைந்து தங்களின் தளத்திற்கான எண்ணை அழுத்திவிட்டு அவள் முகத்தை பார்த்தவன் அவளின் சீரற்ற மூச்சுக்களை பார்த்து, என்னாச்சு தேன்விழி, லிப்ட்ல போறது தலை சுத்துற மாதிரி இருக்கா என்று கேட்க, ம் என்றவள் மறந்தும் தன் பார்வையை அவன் முகத்தில் இருந்து விலக்கவில்லை. ஒரு சில வினாடிகளில் அவர்களின் தளம் வந்து விட்டது. வீட்டினுள் நுழைந்ததும் அங்கிருந்த வித்தியாசத்தை அவளின் நாசி உணர தன் பார்வையை அதிமதுரன் மீது இருந்து விலக்கியவள் வீட்டை சுற்றி பார்க்க அவளின் தேன் நிற கண்கள் இரண்டும் ஆச்சரியத்தில் விரிந்து கொண்டன.
மொத்தமாக அனைத்தையுமே அதிமதுரன் மாற்றிவிட்டு இருந்தான். அதே சிறிய வீடுதான், ஆனால் இவ்வளவு நாளும் வெறும் செங்கல் கட்டிடமாக இருந்தது. இன்று வீடாக மாறியிருந்தது. வீடு முழுவதும் கமழும் நறுமணம் அதிமதுரனின் கரத்தில் இருந்த தேன்விழியை மிதக்க செய்தது. வீட்டின் மேற்கூரை, பக்க சுவர் மற்றும் மூலைகள் அனைத்திலும் மனதை சமன்படுத்தும் பச்சை நிற செடி கொடிகள் படர்ந்து இருந்தன. உடன் ஆங்காங்கே புதிதாக கண்ணை கவரும் ஓவியங்களும் சுவாமி படங்களும் நிறைந்திருக்க அவளை அவளின் படுக்கையில் படுக்க வைத்து அதிமதுரன், இரு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன், குடிச்சா நல்லா இருக்கும் என்று விட்டு சமையலறை நோக்கி சென்றுவிட ஜன்னல் வழியாக முகத்தில் அடிக்கும் கடற்கரை காற்றை அனுபவித்தபடியே அறையில் இருந்த மாற்றங்களையும் பார்க்க ஆரம்பித்தாள். அங்கு இடப்பற்றாக்குறை அதிகம் இருக்க ஒரு பக்க சுவரில் கைகளால் ஒரு பெரிய புத்தர் படம் வரையப்பட்டு இருக்க மறுபுறம் சிறு சிறு கூடை வடிவ தொட்டியில் செடிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அதுவும் ஒரு விதத்தில் அழகாகத்தான் இருந்தது. அறையின் இன்னொரு மூலையில் ஒரு மீன் தொட்டி வேறு இடம்பெற்று இருந்தது. அதில் மீன்கள் ஒன்றாக ஓடி ஓடி திரும்பிக் கொண்டிருந்தன. அப்பொழுதுதான் அவளின் கண்களில் ஒரு விஷயம் பட்டது. அத்தனை மீன்களுமே வெண்ணிறத்தில் மட்டுமே இருந்தன. சட்டென சுற்றி பார்த்தாள். செடிகளில் பூத்திருந்த மலர்களும் கூட வெண்ணிறத்தில் மட்டுமே இருந்தன. அவளின் கண்முன் சட்டென்று அன்று உல்லாச விடுதியில் நடந்தவைகள் வந்து சென்றது. அதற்குள் கையில் கண்ணாடி குவளையுடன் திரும்பி வந்துவிட்ட அதிமதுரன் அவளுக்கு சாய்ந்து உட்கார உதவி செய்து கையில் நீரை தந்துவிட்டு குளியலறை சென்றவன் சுடுநீருடன் திரும்பி வந்து அவளின் காலிற்கு ஒத்தடம் தர அனைத்தையும் தயார் செய்ய, நீ உட்காரு வேதாந்த், நான் செய்யற, எவ்வளவுதான் நீயே செய்வ என்றாள். இதெல்லாம் ஒரு வேலையா என்றவன் ஒரு துண்டில் நீரை தோய்த்து எடுத்து பிழிந்து அவளின் காலில் முட்டி வரை வைத்து எடுக்க இத்தனை நேரம் விண் விண் என்று வலித்து கொண்டிருந்த கால்களுக்கு இதமாக இருந்தது. அதிமதுரனின் கண்களோ அவளின் அடிப்பாதம் முழுக்க இருந்த வெடிப்புகளிலேயே படிந்திருந்தன. ஒத்தடம் கொடுத்து முடித்தவன் அடுத்து மருத்துவர் கொடுத்திருந்த லோஷனை எடுத்து அவர் கூறியபடியே தடவி மெல்ல மசாஜ் செய்துவிட ஆரம்பிக்க, இத்தனை மென்மையானவனா இவன் என்று சிந்திக்க ஆரம்பித்த தேன்விழியின் கண்களோ அவளை மீறி தூக்கத்தில் சொக்கிவிட்டு இருந்தது. அறையில் இருந்த திரையை இழுத்து மூடி அறையை கொஞ்சம் இருட்டாக்கி விட்டவன் போர்வையை விரித்து அவளுக்கு போர்த்திவிட தூங்க ஆரம்பித்து விட்டிருந்த தேன்விழி பட்டென்று விழித்து விட்டாள். நான் தான் தூங்கு என்ற அதிமதுரன் சாய்வாக அமர்ந்திருந்தவளை மெல்ல சரித்து சமமாக படுக்க செய்துவிட்டு திரும்ப அவனின் கரங்களை பிடித்திருந்தாள் தேன்விழி. அதில் திரும்பியவன், என்ன வேணும் தேன்விழி என்று கேட்க அவன் கரத்தை பிடித்து அருகே இழுத்தாள். அதில் அவளின் முகத்தின் அருகே சென்றவன், இன்னும் கொஞ்ச நேரம் மசாஜ் செஞ்சு விடவா, தூக்கம் கலைஞ்சிடுச்சா என்று கேட்க இல்லை என்று என்னும் விதமாக தலையை ஆட்டி மறுத்தவள், சாரி வேதாந்த் என்றாள் திடீரென்று. அதில் இப்ப என்ன திடீர்னு? எதுவும் நினைக்கக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கேன்ல, தூங்கு என்ற அதிமதுரன் அவளின் நெற்றியில் தன் கரத்தை பதித்து அவளின் நெற்றி பொட்டை தன் கட்டை விரலால் மெல்ல நீவிவிட அவனின் கரத்தை பிடித்து தடுத்தவள், உன்னை நான் பொறுக்கின்னு சொன்னது ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப சாரி, என்னாலேயே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல என்று மனதுக்கு பட்டதை உடனே கூறி மன்னிப்பு கேட்டுவிட்டாள். அதில் அவளின் அருகிலேயே அப்படியே அமர்ந்து விட்டான் அதிமதுரன். அவனால் சட்டென்று பதில் பேச முடியவில்லை. 2 நாட்கள் பழகியவளுக்கு புரிந்தது. பெற்று 25 வருடங்கள் உடனிருந்து வளர்த்தவருக்கு புரியாது போனதும், சிறு வயதிலிருந்து உடன் நெருங்கி பழகிய பந்தங்களுக்கு புரியாது போனதும் யாரின் பிழை? அதற்குள்ளாகவே தேன்விழியின் முகம் மொத்தமாக கசங்கிவிட்டு இருந்தது. அதை உணர்ந்தவன், ஹே தேன்வழி, இது என்ன, எதுக்கு போயிட்டு சின்ன பொண்ணு மாதிரி ஃபீல் செஞ்சுக்கிட்டு? நீ எவ்வளோ ஸ்ட்ராங், விடு, மறந்துடலாம் என்றவன் மீண்டும் அவளின் புருவ முடிச்சுகளை நீவிவிட தேன்விழி, ஏன் அப்படி சொன்னேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு வேதாந்த் என்றாள். கரையை கடந்து வர பார்க்கும் அழுகை முயன்று கட்டுப்படுத்தியபடி. இறுதியாக கண்ணபிரான் இறந்த அன்று வாழ்வில் முதல் முறை இடுகாட்டிற்கு சென்று இருந்தவள் அவரின் இறந்த உடலுக்கு வேறு வழியின்றி தன் கரங்களாலேயே கொல்லி வைத்துவிட்டு தந்தைக்கு வலிக்குமோ எரியுமோ என்ன செய்யுமோ என்று பயந்து நொந்து இதயம் வெடித்து சிதறும் அளவுக்கு அங்கேயே நின்று கத்தி கதறி அழுது கரைந்து வேறு வழியின்றி வளர்மதியை பார்க்க மருத்துவமனைக்கு திரும்பியிருந்தவள் ஒன்றிற்கும் ஆகாத அந்த அழுகைக்கு அத்துடன் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டிருந்தாள். அதிலும் அவள்தான் அவளின் தந்தை இறக்க காரணம் என்று அவளின் அத்தைகளின் பேச்சுகள், அதைத் தொடர்ந்து ஊராரின் பேச்சுகள் அவளின் மனநிலையை முற்றிலுமே மாற்றிவிட்டிருக்க அவளின் உலகில் வளர்மதி தவிர வேறு யாருமே மனிதர்கள் இல்லை. அவளை உரசுபவர்கள் யாராக இருந்தாலும் காயம்பட்டே தீருவர் என்று ஆகிவிட்டிருந்தது. அந்த அளவுக்கு அனைத்தின் மீதுமே ஒருவித வெறுப்பு. சிரிக்க மறந்தாள், ரசிக்க மறந்தாள், வாழவும் மறந்திருந்தாள். அவளின் வயது பிள்ளைகள் பெற்றவர்களிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று நச்சரித்து கொண்டிருக்க இவளோ ஐயோ இதை வாங்கினால் இவ்வளவு செலவு, அதை வாங்கினால் அவ்வளவு செலவு, நாளைக்கு என்ன செய்வது என்ற பயத்தில் எதுவுமே வேண்டாம் என்று தன் கண்களுக்கு கடிவாளமிட்டு கொண்டு இயந்திர கதியாக வாழ பழகினாள். மகள் மன அளவில் பாதிக்கப்பட்டு இருப்பது பெற்ற அன்னை வளர்மதியின் கண்ணிற்கே தெரியாது போக அப்படியே வளர்ந்து விருட்சமாகிவிட்டு இருந்தாள். 18 வயது வரையுமே கிராமத்தில் வறுமை கோட்டின் கீழான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவளுக்கு அப்படி என்ன பெரிய அறிவும் மனமுதிர்ச்சியும் இருந்துவிடப் போகிறது? இருந்தது அனைத்துமே அவள் பெற்ற அனுபவ பாடம்தான். அந்த அனுபவமும் நல்லவை இல்லையே. கஷ்டத்தை வெளியில் சொல்லும் பொழுது அங்கு அது பேசும் பொருள் ஆகிறதே தவிர அதற்கு என்று ஒரு தீர்வும் இல்லை என்பதே பாஸ்கரின் விஷயத்தில் மீண்டும் பட்டு தெளிந்தவள் மறந்தும் கூட தன் கஷ்டங்களை எதையுமே முன் வந்து யாரிடமும் பகிர்வது இல்லை. எதுவாக இருந்தாலும் தாங்கிக் கொண்டு அதனுடனே தான் பயணிப்பாள். இதே வீட்டில் எத்தனையோ நாட்கள் தொண்டையில் இருந்து வயிறு வரைக்கும் நெருப்பை விழுங்கியது போல் அப்படி எரியும் அவளுக்கு.
எதற்கு என்று தெரியாது. நீரை எடுத்து கழுத்து வரை குடித்துவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி பட்டென்று தூங்கிவிடுவாள். வளர்மதியிடம் கூட கூறியதில்லை. முதலில் இது ஒரு பெரிய பிரச்சனை என்றே அவளுக்கு தெரியவில்லை. இருக்கும் பல பிரச்சனைகளில் இதுவும் ஒரு பிரச்சனை என்ற மனநிலைதான். இந்த பிரச்சனை மட்டும் இடையில் நடக்காது இருந்து மருத்துவம் பார்க்காது விட்டிருந்தால் அவளின் உயிருக்கே அது உலை வைத்திருந்திருக்கும். அப்படியானவளின் வறட்சி மிகுந்த வாழ்க்கையில் திடீரென்ற அதிமதுரனின் தொடர் அனுசரணை அவளின் கல் நெஞ்சை பணியாக இலகு செய்து அவளை அவளின் உலகிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவளை முதல் முறை அவனிடம் வாய் திறக்க வைத்துள்ளது. அன்பிற்கு ஏது அடைக்கும் தாழ்? எப்பொழுதுமே மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை உலகில் தீர்ந்து விடுமாம். அதில் தேன்விழி தன் முதல் அடியை பதித்துவிட்டு இருக்க அதிமதுரனும் அவளை தொடர்ந்து தன்னுடைய அடியையும் எடுத்து வைத்தான். கிட்டத்தட்ட வாழ்வில் அவள் எதையெல்லாம் எதிர்கொண்டாளோ அதையெல்லாம் அவனும் எதிர்கொண்டிருந்தான். இழப்புகள், துரோகங்கள் அனைத்துமே அவனுக்கும் அதிகமே. என்ன, இவளை விட பல வயது மூத்தவன் என்பதால் அதையெல்லாம் மௌனம் என்னும் ஒற்றை முகமூடி அணிந்து கையாண்டு விட்டிருந்தான். அதை மீறி அவனிடம் வந்த முதலாவது நபருக்கு இந்த ஜென்மத்தில் மறக்காத அளவுக்கு அவன் பதிலுக்கு ஒரு காரியம் செய்துவிட்டுவிட அனைவரும் அவனின் பின்புறம் பேசுவதை மட்டுமே வழக்கமாக வைத்துக் கொண்டனர். தேன்விழி மீண்டும் மீண்டும் அன்று நடந்ததற்கு மன்னிப்பு கேட்க அதிமதுரன், விடு தேன்விழி, அன்னைக்கு நம்ம சூழ்நிலை அப்படி, என்ன செய்யறது? நானும் தான் ரொம்ப ஜட்ஜ்மெண்டலா ஹார்ஷா பிஹேவ் செஞ்சுட்டேன். நீயாச்சும் தெரியாம பேசின, நான் தெரிஞ்சே தானே பேசினேன். என் மேலேயும் தப்பு இருக்கு, நானும் சாரி என்றான். அவனும் தன்னிலையில் இருந்து இறங்கி வந்து அவளிடம். தேன்விழி, இல்ல, நான் தான் அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சேன், நீ ஏன் சாரி கேட்குற? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஜென்ஸ் ரூமுக்குள்ள போயிட்டு ச்ச, நான் தான் பேடுகள் என்று அவள் முழு குற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள அதிமதுரன், சிச்சி அப்படியெல்லாம் இல்லை, தெரியாம நடந்தது அது என்றவன், அடுத்த நாள் ரிசார்ட்ல உன்கிட்ட நான் நடந்துக்கிட்டதை தான் எதில் சேர்க்கறதுன்னு தெரியல. இன்னுமே உன் காலில் அந்த தழும்பு மறையாம இருக்கு. நான் தான் ரொம்ப பேடு. நீ சொன்ன மாதிரி நான் மனுஷனே இல்லை. என் அப்பா உயிரோடு இருந்திருந்தா நிச்சயம் என்னை மன்னிச்சே இருந்திருக்க மாட்டாரு என்றான் வேதனையான குரலில். அப்படியெல்லாம் இல்லை வேதாந்த், அந்த அளவுக்கு நான் பண்ணது ஏதோ உன்னை கோபப்படுத்தியிருக்கு. இல்ல, நீ கண்டிப்பா அப்படி நடந்திருக்க மாட்ட, நான் தான் ஏதோ செஞ்சிருக்கேன். நீ சொன்ன மாதிரி நான் ராட்சசி தான் என்றாள் மீண்டும் உடைய தயாராகி விட்ட குரலில். நோனோ, நீ அது எதுக்குமே காரணமில்ல, ஆனா தண்டனையத்தான் உனக்கு கொடுத்துட்டேன் என்றவன் அவளின் கன்னத்தை மெல்ல வருடி, அந்த பொறுக்கிகளுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவனுங்க மாதிரி தானே நானும் உன்னை அடிச்சிட்டேன், அப்ப நான் பொறுக்கி தானே என்று கேட்க, சி வேதாந்த், லூசு மாதிரி அவனுங்க கூட போயிட்டு உன்னை கம்பேர் செஞ்சுக்கிட்டு அவனுங்க என்ன என்றவள் பேச்சை நிறுத்தி, நீ எதுவும் அப்படியெல்லாம் நினைக்காத, இனி எப்பவும் உன்னை நான் அப்படி சொல்லவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, திரும்ப தான் உன்னை அதுக்கு அப்பவே பதிலுக்கு நான் அடிச்சிட்டேன்ல, அது சரியா போயிடுச்சு, விடு என்றாள்.
இப்படியாக இருவரும் மாறி மாறி யார் கெட்டவர்கள் என்று போட்டி போட்டுக்கொண்டு தங்களின் தவறுகளை ஒப்புக்கொள்ள இருவருக்கும் இடையில் வானளவு உயர்ந்து நின்று கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நிலத்தை நோக்கி சரிந்து விழ ஆரம்பித்தன. அப்பொழுது வீட்டின் அழைப்பு மணி அடிக்கும் சத்தம் கேட்க அதிமதுரன்,
டிரைவர் அண்ணா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் தூங்கு தேன்விழி, நான் லஞ்சு செஞ்சுட்டு வந்து உன்னை எழுப்புறேன். இதுக்கப்புறம் இந்த டாபிக் நமக்குள்ளே வேணாம், எதுவும் நினைக்கக்கூடாது, சரியா? எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ குட் கேர்ள் தான். அது மட்டும் இல்லை, என் அப்பாவுக்கு அடுத்து நான் ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக பார்த்த ஒரே ஆள் நீ தான்
என்றவன் மீண்டும் அவளுக்கு போர்வையை ஒழுங்காக பொறித்துவிட்டு சென்றுவிட தேன்விழியின் கண்கள் நீண்ட நெடிய மாதங்களுக்கு பிறகு நிம்மதியாக மூடிக்கொண்டன. அதிமதுரனின் கரம் 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சமையல் கரண்டியை பிடித்திருந்தது. அப்பொழுதும் இதே போல்தான் பார்த்து பார்த்து சமைப்பான். அப்பொழுது தன் மனம் கவர்ந்தவளுக்கு, தன்னில் சரிபாதியாக வந்தவளுக்கு சமைத்தான். இப்பொழுதோ? கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.